வணக்கம் மக்களே. நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய பெரிய நெல்லிக்காய் யாரெல்லாம் சாப்பிடலாம், எப்படியெல்லாம் சாப்பிடலாம் தெரிஞ்சுக்கலாமா? ஸோ அதில் இன்னும் நிறைய வந்து ஊட்டச்சத்து நிறைந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ பெரிய நெல்லிக்காய் வந்து பெருமளவு வைட்டமின் சி நிறைஞ்சிருக்குது அப்படின்றது எல்லா விஷயமும் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ கொரோனா காலகட்டத்தில் தான் பெரிய நெல்லிக்காயுடைய மகத்துவம் நிறைய பேருக்கே வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ பரவலாக மக்கள் அதை பயன்படுத்திட்டு வராங்க. இதை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள், எதெல்லாம் நமக்கு வந்து நல்லது நடக்க போகுது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ நெல்லிக்காய் வந்து ஸோ நிறைய மக்கள் கேட்கக்கூடிய ஒரு கொஷின் என்னன்னா, பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்குமா அப்படின்ற ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படின்றது வந்து பெரும்பாலும் நம்புறாங்க. உண்மையாலே இதில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய கபத்தை வெளியேற்றும். ஸோ அதுதாங்க சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூட்டெல்லாம் நமக்கு வெளியேற்றி ஈரத்தெல்லாம் அகற்றி நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க ரொம்ப பயன்படுது. ஸோ வந்து குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கலாம்? ஒரு நெல்லிக்காயில் ஒரு ஆறு பீஸ் நீங்கள் போடுறீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு பீஸை மட்டும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைகளுடைய வாட்டர் பாட்டிலில் ஒரு நெல்லிக்காயை கட் பண்ணி அதில் போட்டுருங்க. அது நல்லா ஊறிட்டு அந்த தண்ணியவே நீங்கள் வந்து குடிக்க வைக்கிறதுனால கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ வந்து ஐந்து மணிக்கு மேலே மட்டும் நெல்லிக்காயை வைத்து ஜூஸோ நெல்லிக்காயை வைத்து எதுவுமே நம்ம சாப்பிட்றது நல்லதில்லை. ஏன்னா அது கொஞ்சம் ஈரம் அப்படின்றதுனால குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஒத்துக்காது. அதனால் ஐந்து மணிக்கு உள்ளே நம்ம வந்து எவ்வளோனா சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோனா கொடுக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ நெல்லிக்காய் சாறு ரத்தத்தில் சர்க்கரை அளவையும் உயரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள் வைக்கும் என்பதனால இந்த பிரச்சனைகளுக்கு மாத்திரை வந்து எடுத்துக்கொள்பவர்கள் ஒரு இயற்கை மருத்துவரிடம் தினசரி எத்தனை நெல்லிக்காய் சாப்பிடணும் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறதுலையும் எந்த ஒரு தப்புமே கிடையாதுங்க. ஸோ பெரிய நெல்லிக்காயையோ அதன் சாற்றையோ நேரடியாக எடுத்துக்கொள்ள முடியாதவங்க நெல்லிக்காயுடன் வறுத்த உளுந்து, காய்ந்த மிளகாய், தேங்காய் சேர்த்து அரைத்து துவையலாக சாப்பிடலாமா? ஸோ வந்து வைட்டமின் சி வந்து நாலொன்றுக்கு, அதாவது ஒரு மூன்று வயது குழந்தைகளுக்கு பதினைந்து மில்லிகிராமும், நாலுல இருந்து பதிமூணு வயது குழந்தைகளுக்கு ஒரு இருபத்தைந்து மில்லிகிராம் வரையிலும், ஸோ வளர்ந்தவர்களுக்கு பெரியவங்க எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு மில்லிகிராம் அளவுக்கும் வந்து எடுத்துக்கணும் அப்படின்றாங்க. ஆனால் நூறு கிராம் நெல்லிக்காயில் ஆறுநூறு மில்லிகிராம் வைட்டமின் சி இருக்குதுங்க. பெரிய நெல்லிக்காயை வந்து பார்த்திங்கன்னா அழுத்தினா ஆறு கீரல்களாக வரும். ஸோ பெரியவர்கள் இதில் வந்து இரண்டு கீற்றுகளை மட்டும் தினசரி சாப்பிட்டாலே போதும். சாரா குடிக்கிறீங்க அப்படின்னா அரை நெல்லிக்காய் போதுங்க. குழந்தைகளுக்கு தினமும் நம்ம ஒரே ஒரு பீஸை கொடுத்தாவே போதும், அவ்வளோதாங்க. ஒரு சின்னோண்டு பீஸை வந்து சாப்பிட்றதுனால அவ்வளோ சக்தி இருக்குது பாருங்க.
வைட்டமின் சி வந்து நீரில் கரையக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்றதுனால அதிகப்படியானதை உடம்பால் வந்து சேமித்து வைத்துக்கொள்ள முடியாது. ஸோ தேவையானதை எடுத்துக்கொண்டு மீதத்தை உடல் வந்து வெளியேற்றிவிடும். நெல்லிக்காய் வந்து அதிகமாக சாப்பிட்டா ஒரு சிலருக்கு வாந்தி உணர்வு, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி வந்து பெரிதாக வேறு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாதுங்க. ஸோ அதனால வந்து நெல்லிக்காய் இப்படி தான் சாப்பிடணும், அப்படி தான் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நிபந்தனைகள் இருந்தாலும் ஸோ ஆறு மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க, அதாவது இரவு நேரத்தில் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப ஈரம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வந்து குழந்தைகளுக்கு ஒரு கீற்று கொடுத்தா போதும் இந்த மாதிரி. ஸோ வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம வந்து பெறணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக கடைப்பிடிச்சி தானே ஆகணும் மக்களே. ஸோ தொடர்ந்து சாப்பிடுங்க. ஸோ முதுமையை தள்ளி போடக்கூடிய ஒரு அற்புதமான குணநலன்களை கொண்டிருக்கும் நெல்லிக்காயில் வேறு என்னென்ன சக்தி இருக்குது அப்படின்றதும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்லங்க. ஸோ வந்து நெல்லி மரம் சரி, நெல்லி வந்து பார்த்திங்கன்னா அதோடைய இலைகளும் நமக்கு சத்து தான். ஸோ எண்பது சதவிகிதம் நீர் சத்து நிறைஞ்சிருக்கு. இதனுடன் புரத சத்து, மாவு சத்து, நார் சத்து, வைட்டமின், இரும்பு சத்து, phosphorus, carotene, polyphenol, vitamin B complex இந்த மாதிரியான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாது, இதை ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு வந்து வர்ணிக்கிறாங்களாம். ஆப்பிளை விட, அவ்வளோ பெரிய ஆப்பிளை விட ஒரு இரண்டு மூன்று மடங்கு சத்து வந்து இந்த ஒரு நெல்லிக்காயில, இந்த சின்ன நெல்லிக்காயில காணப்படுது அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். The same time பாருங்க, ஆரஞ்சு பழத்தை விட இருபது மடங்கு வைட்டமின் சி சத்து இந்த ஒரு நெல்லிக்காயில இருக்காங்க. ஸோ இவ்வளோ மகத்துவம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நெல்லிக்காயை தொடர்ந்து உங்களுடைய உடம்புல வந்து நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க இதை வந்து ஹேர் மாஸ்காக பயன்படுத்தலாம், ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதை விட நம்ம இன்டேக்காக எவ்வளோ சாப்பிட்றோமோ அது ரொம்ப நல்லது. ஸோ நெல்லிக்காயை தொடர்ந்து சாப்பிட பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. இது போல் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.